அதாவது angelic help, supernatural angelic intervention and help. தேவ தூதர்கள் நமக்கு உதவி செய்யும்படியாகவே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உதவியெல்லாம் கூட ஆபத்து நேரங்களில் நமக்கு உண்டாயிருக்கும் என்று வேதம் போதிக்கிறது. இதெல்லாம் அறிஞ்சு வைச்சவனா இருக்கிறான் பாருங்க. யோசுவா எரிகோ பட்டணத்தின் வாசலில் வந்த உடனே கர்த்தருடைய தூதனானவர் அங்கே காட்சி அடிக்கிறார் இல்லையா? யோசுவா ஐந்தாம் அதிகாரம் பதிமூணுலேருந்து பதினஞ்சு வசனம் வாசித்து பாருங்க. கர்த்தருடைய தூதனானவர் இயேசுவே அங்கே கர்த்தருடைய தூதனானவராக வந்து காட்சி அளித்தாருன்றாங்க. அப்போ கர்த்தருடைய தூதனானவர் வந்துட்டாருன்னா அவ்வளோதான், கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். எப்பேற்பட்ட எரிகோ மதிலும் நிற்காதுன்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய எதிரியும் வீழ்த்தப்படுவான்ற அர்த்தம். எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ரொம்ப சுலபமாக முடிய போகுதுன்னு அர்த்தம். வெற்றி கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் சொந்தமாக போகிறதுன்னு அர்த்தம். பாருங்க, இதெல்லாம் மனசில் வச்சு சொல்கிறான் இவன். இதெல்லாம் வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் நம்புறதே கிடையாது. உண்மையை சொல்கிறேன் நான். நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பயந்து சாகிறார்கள் ஒழிய, பயந்து அப்படியே நடுங்குகிறார்கள் ஒழிய, பயந்து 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 தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறார்கள் ஒழிய, கொஞ்ச நேரம் கூட ஒரு நிமிஷம் கூட யோசித்து பார்க்கறது கூட கிடையாது. கர்த்தர் தூதனை அனுப்பி சிங்க கெபியிலே சிங்கத்தின் வாயை கட்டினவர். மூன்று பேரை தூக்கி எரிகிற அக்கினியில் போட்டப்போ நான்காவது ஆளாக வந்து கர்த்தர் நடமாடினாரங்க. யோசுவா எரிகோ மதிலை சந்தித்து பெரிய சவாலாக இருக்கிற இந்த மதிலுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதனானவர் அங்கே வந்து காட்சி அளிக்கிறார். எல்லாம் ஓகேன்றார். பெரிய மதிலை பார்த்து நீ அசந்து போகாத, நான் இருக்கிறேன். மதில் விழுங்குறார். நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல, உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில், உங்களுடைய சூழ்நிலையில் கர்த்தருடைய தூதன் பாளையம் இறங்கி உங்களை விடுவிப்பார் என்று விசுவாசியுங்கள். விசுவாசிக்க தயங்காதீர்கள். இந்த பைத்தியகாரத்தனம்னு சொல்லக்கூடாது ஜனங்க. அவங்க சொன்னால் அவங்கள நம்பாதீங்க. உங்களுக்கு பலன் வேணுமென்றால் நீங்கள் விசுவாசியுங்கள். நீங்கள் வாயத்திறந்து சொல்லுங்கள், கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை விடுவிக்கிறார். கர்த்தருடைய தூதன் பாளையம் இறங்கி என்னையும் என் வீட்டாரையும் விடுவிக்கிறார்கள். கர்த்தருடைய தூதருடைய பாதுகாப்பு எனக்கு உண்டாயிருக்கிறது. தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி பாதம் கல்லிடாதபடிக்கு என்னை ஏந்தி கொள்ளுகிறார், என்னை காப்பாற்றுகிறார். தேவ தூ